ஒரு மரத்துல இளநீ வெட்ட போனாங்க. கீழே ஒருத்தன் இருந்தான், மேல ஒருத்தன் வழி வச்சான். மேல பறிச்சு போட்ட பிறகு கீழே இறங்கி வந்து ஏறினவனுக்கு ரெண்டு பாகம், கீழே இருக்கிறவனுக்கு ஒரு பாகம்னு இளநியை பிரிச்சுக்கிட்டான். பிரிச்சு போயிட்டு இருக்கும்போது அந்த கீழே இருந்தவன் சொன்னான், எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ ஒரு இளநீ கொடு, நாளை பின்ன வேணா, ஏன்னா நீ ரெண்டு பக்கம் வச்சிருக்க, அதுல ஒரு இளநீ கொடு, நாளை பின்ன வேணா சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவன் ஒரு இளநீ கொடுக்குறான். அவன் ரெண்டு பக்கக்காரன் இளநியை ஒரு இளநியை கொடுத்த உடனே ரெண்டு பேருக்கும் இளநீ சமமாயிடுச்சு. அப்ப எத்தனை இளநீ பறிச்சிருந்தா அது இந்த மாதிரி ரெண்டு பேருக்கு சமமாகவும் ஒரு கணக்கு கிராமத்துல சொல்லுவாங்க. இது நிறைய கணக்கு சொல்லுவா. பாஞ்சாட்டுக்கு எத்தனை காலமா நம்ம பாஞ்சு நாங்க அறுபதுனா ஏய் பாஞ்சு ஆடுறா அப்படின்னா, சரி இந்த இதுதான் பாஞ்சு ஆடுன்னு சொல்றான். அடுத்தவன் கேட்கும்போது பாஞ்சாட்டுக்கு எத்தனை பாஞ்சாட்டுக்கு நாலு காலம் தான், ஏய் பதினஞ்சு ஆடுறா அப்படிமா. இந்தாண்ட பக்கம் போனா இந்தாண்ட பக்கம் இடிப்பான், இந்தாண்ட பக்கம் இருப்பான். அது மாதிரி ஒன்றரை கோழி கணக்கு சொல்லுவான். ஒன்றரை கோழின்னா நம்ம இப்போ ஒன்றரை கோழின்னா ஒரு ரெண்டு ஒன்று மூணு கால், ஏய் ஒரு பெரிய கோழி ஒரு சின்ன கோழிடா, அதான் ஒன்றரை கோழி. நீ அந்த மாதிரி ரெண்டு கால் சொல்லி, ஏய் மழையில போய் ஒண்டிக்கிட்டு இருக்கிற கோழிடா ஒன்றரை கோழி, அப்ப நான் ரெண்டு கால் தான்டா. இந்த ஆர்வம் பெரிய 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 இந்த ஆசாரிக்கிட்ட போய் இது என்ன மரம்னு கேட்டு பாரு, ஒரு இதை அடிச்சுக்கிட்டு இருப்பான் தொடங்களை போட்டு, இது என்ன மரம் கேட்டுனா சொல்லுவான், இது காத்துக்கு தலையாட்டுற மரம், இலையாட்டுற மரம். காத்துக்கு எல்லா மரமும் தான் விளையாட்டு இலையாட்டம். அப்புறம் இந்த நிறைய இந்த மாதிரி சொல்லுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் மாத்தி மாத்தி நம்ம ஆள் சொல்லுவோம். அது போன்ற ஆட்களுக்கும் இது போன்ற கணக்குகள் இருக்கும். இதையும் நம்ம பதிவு செய்ய வேண்டும். நம்ம இதெல்லாம் விட்டுட்டு போகவே முடியாது. நான் அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த சடுகுடுலாம் இப்ப விளையாடுவாங்க. இப்பெல்லாம் சடுகுடுங்கிறதே கபடி கபடி கபடின்னு பேச ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடிலாம் சடுகுடு சடுகுடு சடுகுடுன்னு தான். ஒரு பரப்புல இந்தாண்ட பக்கம் ஒரு அணி, அந்தாண்ட பக்கம் ஒரு அணி, அது வேற நாடு, இது வேற நாடு. அந்த வீரர் இந்த பக்கம் வந்துட்டான்னா அவனை பிடிச்சி அவனை ஆஹ் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவனை மறிச்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக அந்த உருவாக்கப்பட்டதுதான் அந்த கபடி. விடவே மாட்டான், ஏய் எதிரி நம்ம நாட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சமயத்துல அதற்கான பாடல்கள் குடுகுடு மாம்பழம் மடியில கட்டி கூத்தியா வீடு போகையிலே சாம கோழி கூவையிலே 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 கூவையிலேன்னு பாடு பாட்டு பாடி போவான். எப்படி குடுகுடு மாம்பழம் மடியில கட்டி கூத்தியா வீடு போகையிலே, அதான் அந்த காதல் மனைவி அந்த மாதிரி அந்த போகும்போது போறவன் போயிட்டு ஒரு ரெவனி சாம் போடுற நேரத்துல திரும்பி வந்துவான். இவன் விடிய விடிவா கிடப்பான். அந்த மாதிரி நீ போய் உடனடியா வந்து சேரு அப்படிங்கிறதுக்காக பாடல் தான் குடுகுடு மாம்பழம் மடியில கட்டி கூத்தியா வீடு போகையிலே சாமக்கோழி கூவையிலே கூவையிலே கூவையிலேன்னு பாட்டு பாடிட்டு போவான். அதாவது இதை சொல்லும் போதே அந்த விரைவா எவ்வளவு வேகமா போய் திரும்பி வரணுங்கிறத உள்ளடக்கிய பாடல்கள் வந்து நம்மை சுற்றி நிறைய இருக்கிறது. நீங்க வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும், நம்மை சுற்றி இருக்கிற கதைகளை பதிவு செய்ய வேண்டும், அப்புறம் நம்பிக்கைகளை பதிவு செய்ய வேண்டும். நான் சொல்றதா, இந்த கறி, பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி, அந்த கறி இந்த கறி எல்லாம் எடுத்துட்டு போவாங்களே, போகும்போது அதுல நம்மளை விடவும் மனிதர்களை விடவும் பேய்க்கு வந்து கறி மேல ரொம்ப ஆர்வம். நீங்க அந்த காலத்துல இருந்து இப்பெல்லாம் மனித பேய்களை விட மனிதர்களுக்கு தான் பிடிச்சிட்டு ஆட்டுது. மத்தியான நேரத்துல எந்த ஹோட்டல்லையும் சாம்பார் சோறே கிடையாதுங்க. நம்ம எலக்ட்ரிக்கல் கடையில வச்சுட்டு விற்கிறாங்க பிரியாணி, கம்ப்யூட்டர் கடையில வச்சுட்டு ஒரு அண்டா வச்சுட்டு பிரியாணி விற்கிறான். கறி வந்து பேய்களை விட வெகாலி கொண்டு போதுமா, மனிதனுக்கு வெறி கொள்ளுதை வந்து வெகாலி. இப்பெல்லாம் கறி மேல ஒரு பெரிய பிரியம். ஆனா அந்த காலத்துல பேய்களுக்கு தான் கறி மேல இது. அதனால என்ன பண்ண, கறியை கறி குழம்பு எடுத்துட்டு போகும்போது அதுல ஒரு தொடப்பு குச்சி, ஒரு ஆணி, ஒரு அடுப்பு கறி, வேப்பலை, பட்டை மிளகா இதெல்லாம் போட்டு அனுப்புவாங்க. ஏன்னா வேப்பிலை வந்து அந்த கறி கறி குழம்பு போட போடும்போது அது வந்து வேப்பிலைங்கிறது அம்மன். இது பேய் வந்து அந்த கறியை பார்த்து, ஏ அம்மன்டா மாரியம்மன்ட்ட போய் வச்சுக்கூடாதுன்னு கிட்ட நெருக்காதான். அதுக்கு பிறகு தொடப்பு குச்சி எடுத்து போய் எதிர்பார்க்கணும்னா, ஏய் விளக்கு மாத்தால விளக்கு சொல்லிடுவான்டா, இந்த சிக்கல் வேணாம் அப்படின்னு போயிடும். அதே மீறி ஆணி ஆயுதம், ஏய் கம்பியால குத்தி நோண்டிடுவான்டா, இவன்கிட்ட நம்ம வச்சு கூடாதான்னு போயிடுமா. அப்புறம் பட்டமுளா, இப்பவும் கிராமங்களில் நீங்க மந்திரவாதி எந்த விதமான மந்திரத்தை ஓதியும் பேய் போகலன்னா ஒரு படியில நல்லா நெருப்ப தணலா போட்டு அம்மா பட்டை மிளகாவை அப்படியே மிளகாய போட்டு அதை பேய் பிடிச்சவங்க மூஞ்சிக்கு நேர போய் பிடிச்சாங்கன்னா பேயெல்லாம் போற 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 போறன்னு போயிடுவான். இல்லையே வானாண்டா அவன் பட்டை மிளகாவை போட்டு பிடிச்சிருவாண்டா போடும். இதையும் மீறி அடுப்பு கறி எதுக்கு போட்டிருக்கிறான்? இங்கதான் நம்மால் விவரமா இருக்கிறான். இதையெல்லாம் மீறி போய் இப்படி கறியை திறந்து பார்த்தா இந்த அடுப்பு கறியை பார்த்து, இல்லை அவன் அடுப்பு கறி எடுத்துட்டு போறான் போல இருக்குடா, நம்ம அந்த கறின்னு வந்துட்டோம்னு சொல்லிட்டு பேயவே ஏமாற்றக்கூடிய அளவு தொழில்நுட்பத்தை நம்மால அந்த காலத்துல வச்சிருக்கிறான். எவ்வளவு இதுல போய் இதுல நம்பிக்கை இருக்கா, பேய் பிடிக்குமா, இதெல்லாம் பார்க்க கூடாது. மக்களோட நம்பிக்கை. வீடு ஒட்டு ஓட்டும் போது வீடு அந்த ஒட்டு ஓட்டுறாங்க. அப்ப பெண்கள் பேறு காலத்துல இருந்தா ஒட்டு ஓட்ட மாட்டாங்க. மீறி அந்த மாசத்துல ஒட்டியே ஆகணும் அப்படின்னா முழுசும் ஒட்ட மாட்டாங்க. ஒரு மூலையில ஒரு ஓட்டை போட்டுருவாங்க. அந்த ஓட்டையை போட்டு விட்டுட்டு அப்புறம் தான் ஒட்டு ஓட்டுவாங்க. அந்த வீட்டுல அந்த குழந்தை, அந்த வீட்டுக்கார அந்த பிள்ளைக்கு பேர் குழந்தை பிறந்த பிறகுதான் அந்த ஓட்டையை அடைப்பாங்க. ஏன்னா அந்த ஓட்டையை அடைத்து விட்டால் பெண்களுக்கு பேறுகாலத்தில் குழந்தை பிறப்பில் சிக்கல் வந்துவிடும் என்கிற நம்பிக்கை. எவ்வளவு ஒரு மக்கள் ஒரு நம்பிக்கை இருக்காங்க பாருங்க. அதே மாதிரி வீடு ஒட்டு ஓட்டும் போது அந்த ஓட்டையில நவதானியம் மூ மூக்குத்தி ஈட்டி எல்லாம் கட்டி போட்டு வீட்டுக்கார அம்மாவை போய் முந்தானியை பிடிக்க சொல்லுவாங்க. ஏன்?
பழமொழி சொல்லுவான், கொடுக்குற தெய்வம் கூரை பிச்சுட்டு கூட கொட்டும்பா. நீ காங்கிட்டு போட்டு ஒட்டிட்டுனா எப்படி கொடுக்கும்? உடச்சிட்டா கொடுக்க. அதனாலதான் முன்னாடியே அந்த ஐஸ்வர்யங்களை வாங்கிக் கொள்வதற்காக முன்னாடியே எப்படி போட்டு முடிக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க இந்த சனி மூலையில வந்து எந்த வேலையை ஆரம்பிச்சாலும், களை வெட்டினாலும் வீடு கட்டினாலும் எது ஆரம்பிச்சாலும் சனி மூலையில இருந்தா ஆரம்பிப்பாங்க. ஏன்? இந்த சனி பகவான் மட்டும்தான் ஒருத்தவனை பிடிச்சதுன்னா ஏழரை வருஷம் பாதியெல்லாம் ஒரு தலையை பிடிச்சிட்டுலாம் விட மாட்டார். சிரசை பிடிச்சாலும் உடலை பிடிச்சி பாதத்தை ஏழரை வருஷம் அவனை தொட்டவனை வேலையை முடிச்சிட்டு தான் எட்ட போவார் அந்த ஆளை. அதனால இப்ப எல்லாத்தையும் புள்ளையார போய் கும்பிடுவான். புள்ளையார் முதல் தெய்வம் முதல் தெய்வம் புள்ளையார் மூலையில போய் ஆரம்பிக்கிறது ஆரம்பிக்க மாட்டான். நடவு நடும்போது கூட சனி மூலையில இருந்து ஆரம்பிப்பாங்க. காத்து வாட்டம் புள்ளையார் மூலையில இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மூலையில நடமாட்டாங்க. விட்டுட்டு பிறகு நட்டுட்டு வந்து கடைசியா தான் போய் நடுவாங்க. ஏன்னா புள்ளையாரு எந்த வேலையும் சீக்கிரம் முடிக்க மாட்டார். எவனே இன்று போய் நாளை தான் அனுப்பி விட்ட ஆளு. அந்த ஆள் மூலையில வச்சோம்னா அந்த ஆள் கொதவட வச்சுக்கிட்டே இருப்பான். புள்ளையார் மூலையிலேயே தொட மாட்டாங்க. சாமி ஆச்ச முழு முதல் கடவுள் புள்ளையார் மூலையில இருந்து ஆரம்பிக்கிறது, சனி மூலையில இருந்து ஆரம்பிக்கும். ஏன்னா அந்த மூலையில வேலையை தொட்டா சனி பகவான் பிடிச்சவன் உட்காந்து வேலையை முடிச்சுட்டு தான் ஒரு மாதிரி இந்த வேலையை சர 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 சரன்னு முடிஞ்சிருங்கிறது தான் நம்பிக்கை. நம்மால பாதகமான சூழலை கூட எப்படி தனக்கு சாதகமா மாத்திக்கிறான் பாரு. அதே மாதிரி இந்த தானியங்கள்லாம் அளக்கும் போது சனி மூலையில இருந்து அளக்க மாட்டான். ஏன்னா சர சர சரன்னு பொதி ஆயிடுமா. புள்ளையா மூலையில இருந்து அளப்பான். லாபம் ஒண்ணு ரெண்டுன்னா வளர்ந்துகிட்டே இருக்குமா பொதி. இப்படி எல்லா விஷயங்களிலும் தனக்காக சாதகமாக்கி பால் கறக்குறானே அந்த ஓடி தண்ணி வச்சு கலப்பாங்க. அது பேரு சுரப்பு தண்ணி பேரு. எதுக்குன்னா அவன் சொல்ற காரணம், நீ வெறும் சொம்புல கறந்தா பால் ஐயோன்னு விழுமா, அடிபடுமா. அப்படி அடிபட்டா பால் வச்சிருமா. அதுக்காக லேசா ரவ தண்ணி வச்சு கறக்கணும். இப்ப என்னடான்னா பால் ஒரு சொம்பு தண்ணியை வச்சு பால் கறந்து உண்டு பால் செத்து போகுது, அது உழுந்து மூச்சு விட முடியாம. அப்படியான சூழல் இப்படி நிறைவு நடந்துகிட்டு இருக்கு. இப்படி நிறைய கதைகள், பாடல்கள், நம்பிக்கைகள் இருக்கு. அப்புறம் நான் இறுதியா நான் சொல்ல வர்றது இந்த ஒப்பாரி பாடல்களுக்கு எல்லாருமே ஒப்பாரி பாடல்.